Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய சைஸ் இன்க்ரீஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாலும் ஆண்களுக்கு வந்து சிறிய அளவிலான சைஸ் இருக்குன்னுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது முற்றிலும் தீர்ந்து நல்ல ஒரு பெரிய அளவிலான சைஸை உங்களால் பெற முடியும். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த சிறிய உறுப்பு அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு நேற்று இருக்கிறது இல்லைங்க. ரொம்ப ஆண்களுக்கு இந்த பிரச்சனை ஒரு பெரிய மன உளைச்சலாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு சர்வே ரிப்போர்ட் படி என்ன சொல்கிறாங்கன்னா, நூற்றுக்கு எண்பது சதவீத ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பை பற்றி கவலைப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. சரிங்களா? அதாவது இந்த சிறிய சைஸ் அப்படிங்கிறது பல ஆண்களுக்கு மன உளைச்சலையும் ஒரு திருப்திகரமற்ற இல்லறத்தையும் கொடுக்கிறது. பட் இது உண்மையா? இப்படி நினைக்கிற ஆண்களினுடைய மனநிலை உண்மையா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நூறு சதவீதம் ஆண்களினுடைய அந்த சைஸ் பிரச்சனைங்கிறது does not matter, does not matter. ஏன்னா ஒரு ஆணுக்கு உறுப்பு சின்னதாக இருக்கிறதும் பெரிதாக இருக்கிறதும் it's genetic, அதாவது ஜீன். எப்படி நம்மளுடைய கை சைஸை நம்மளால் உருவாக்க முடியாதோ, காலோட சைஸை உருவாக்க முடியாதோ, கண்ணோட சைஸை உருவாக்க முடியாதோ, இப்படி ஒவ்வொரு உடலினுடைய உடல் அங்கங்களையும் நம்மால் தீர்மானிக்க முடியாது இல்லையா? எல்லாமே ஏற்கனவே வடிவமைக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய அப்பா கிட்ட இருந்து, அம்மா கிட்ட இருந்து, தாத்தா கிட்ட இருந்து, பாட்டி கிட்ட இருந்து, அத்தனை பேருடைய கலவை தான் நாம. சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு ஆணினுடைய இந்த உறுப்பின் அளவும் யாராலும் தீர்மானிக்க முடியாது. இவ்வளவு அளவு தான் வேணும்ன்ட்டு உருவாக்கவும் முடியாது, அளவனை கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? சில ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீளமான உறுப்புங்கிறது ஒரு திருப்தியான உறவுக்கு வழிவகை செய்யும்னு நினைக்கிறாங்க. அது உண்மையானா நூறு சதவீதம் பொய். உறுப்பின் நீளத்திற்கும் தாம்பத்திய நேரத்திற்கும் கடுகளவு கூட சம்பந்தம் இல்லை. உறுப்பு சிறிதாக இருந்தாலும் அல்லது பெரிதாக இருந்தாலும் ஒருத்தருடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்தும் அவர்களினுடைய மனோநிலையை பொறுத்து மட்டுமே அந்த நேரம் அதிக நேரமா அல்லது கம்மி நேரமா அப்படிங்கிறது சொல்லப்படும். சிலருக்கு அதிக நேரம், சிலருக்கு கம்மி நேரம். இந்த குறைவான நேரம் செயல்படுவதற்கும் சைஸ் ஒரு காரணம் அல்ல. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க நீளமாக இருந்தால் ரொம்ப நேரம் ஈடுபடலாமான்னு கேட்பாங்க. அதுக்கும் அது சம்மந்தம் இல்லை. நீளமாக இருந்தால் பெண்களுக்கு திருப்தி அதிகமாக கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. அதுக்கு அதுவும் இல்லை. எதுவுமே கிடையாது. உறுப்பு என்பது வெறும் இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே, உங்களோட அடுத்த சந்ததியை உருவாக்குவதற்கு மட்டுமே அந்த உறுப்பு பயன்படுகிறதே தவிர மற்றபடி உறுப்பின் நீளத்திற்கும் இந்த இல்லறத்திற்கும் சம்மந்தம்ங்கிறதே கிடையவே கிடையாது. வேணா ஒரு கவர்ச்சிக்காக வேணும்னா அது அது வந்து பயன்படலாம். ஒரு கவர்ச்சி பார்க்கும்போது பெரிதா இருக்கு, நீளமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கவர்ச்சிக்காக, அதுவும் ஆணுக்கு தான். சில ஆண்கள் சொல்லுவாங்க பெரிதா இருந்தா பெண்களுக்கு பிடிக்குமாமேம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பெண்கள் நீளமான உறுப்பை கண்டு பயப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கூட இருக்கு. எதுவுமே இருக்கக்கூடிய அளவில் சரியாக இருந்துவிட்டால் அது கரெக்ட். சரிங்களா? அளவுக்கு மீறினால் அது என்ன சொல்றது, கவர்ச்சியா மாறும். சில நேரங்கள் அது அசௌகரியமாகவும் ஏற்படுத்தும். இந்தியர்களினுடைய சராசரி உறுப்பின் நீளம் அஞ்சு புள்ளி ஒரு இன்ச். இதுதான் இந்தியர்களினுடைய சராசரி நீளம். இந்த அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சுங்கிறது கூட எழுச்சி நிலையில தான்.
உறுப்பு எழுச்சி நிலையில நீங்கள் நல்லா ஸ்கேல் வச்சோ அல்லது டேப் வச்சோ அளந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய நீளம் ஐந்து புள்ளி ஒரு இன்ச் அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் it's two normal. சரிங்க, அதுக்கு குறைவாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா? அதுக்கு குறைவாக இருந்தால் ஏதாவது தாம்பத்தியத்தில் அசௌகரியம் ஏற்படுமா, திருப்தி திருப்தி இல்லாத நிலை ஏற்படுமான்னு கேட்டால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த இடத்துல பெண்ணுடைய உறுப்பை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பு ஒரு பாட்டியோட சுருக்குப்பை மாதிரி, அதோட தான் நீங்கள் அதை கம்பேர் பண்ண. ஒரு பாட்டியோட சுருக்குப்பை எப்படிங்க இருக்கும்? மேலே கயிறு இருக்கும், நாட் மாதிரி இருக்கும், அதுக்கு கீழே எம்டியாக இருக்கும். இந்த கயிறு போன்ற அமைப்பு தான் நரம்பு பகுதின்னு வச்சுக்கோங்க. அது முதல் ரெண்டு இன்ச், பெண்களினுடைய முதல் ரெண்டு இன்ச் அந்த நரம்பு பகுதி பார்த்தீங்கன்னா உணர்ச்சியை தூண்டக்கூடிய பகுதி. பெண்களுக்கு உச்சத்தை கொடுப்பதற்குண்டான வேலை அந்த ரெண்டு இன்ச்சில் தான் இருக்கும். முதல் ரெண்டு இன்ச், ஃபர்ஸ்ட் ரெண்டு இன்ச். அதுக்கு மேலே போயிட்டா, இப்போ ரெண்டு இன்ச்சுக்கு மேலே போயிட்டா என்னங்க நடக்கும்? It's empty, ஒன்றும் இல்லை. இப்போ அதாவது நான் உதாரணத்துக்கு சொன்னால் சுருக்கு பைய ஒரு உதாரணமாக சொன்னேன். சுருக்கு பை பார்த்தீங்கன்னா மேலே வந்து கயிறு போன்ற அமைப்பு இருக்கும், கீழே வந்து காலியாக இருக்கும் இல்லைங்களா? இந்த கீழே இருக்க அந்த காலியான அமைப்பில் எதுவும் இருக்காது. அதே அமைப்பு தான் இங்கேயும். முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் அங்கே வேலை, சரிங்களா? அந்த கீழே இருக்க அந்த எம்டியான பகுதி அதில் ஒன்றுமே இல்லை, அதில் உணர்வு நரம்புகளே கிடையாது. அதனால் அவசியம் ஆண்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பத்து இன்ச் இருந்தாலும் அங்கு வேலை என்னவோ வெறும் ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும்தான், சரிங்களா? அதனால் ஒரு ஆணுக்கு அவர்களின் மர்ம உறுப்பு முதல் ரெண்டு இன்ச் மட்டுமே வந்து தேவைப்படுகிறது, அதுவே போதுமானதாகவும் சொல்லப்படுது. அதனால் உங்களுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே it's normal, நீங்கள் அதை வைத்தே திருப்திகரமாக ஈடுபடலாம். ஆனால் மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்டேஜ் மென்ஸுக்கு மூணு இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும்.
மூணு இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும். சில நேரங்களில் மூணு இன்ச்சுக்கு குறைவாக இருக்குன்னா கூட அது எதனால் இருக்குன்னா, ஒன்று உடல் பருமனால் இருக்கலாம். சில நேரங்களில் ஆண்கள் ரொம்ப உடல் பருமனோடு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாலு இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப உடம்பு பருமனாக இருப்பாங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு அந்த சதையே கவர் பண்ணிடும். ஸோ ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த காரணங்களால் வேணும்னா சிலருக்கு இருக்கும் சைஸ் கவராகி குறைஞ்சிடுமே தவிர மற்றபடி அது தானா குறைஞ்சி இருக்கிறது கிடையாது. சரிங்களா? அதனால இருக்கிற சைஸ் எல்லா ஆண்களுக்கும் கரெக்டாக தான் இருக்கும். அது என்னங்க தொண்ணூத்தொம்பது சதவீதம்னு சொன்னீங்க, அந்த ஒரு சதவீதம் யாருங்க அப்படின்னா, இதுங்களுக்கு வந்து சிறுத்த உறுப்பு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடிய ஆண்கள். சிறுத்த உறுப்புங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடிய ஆண்கள். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, பிறக்கும் போதே சில குழந்தைகளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். இந்த சிறுத்த உறுப்பு அப்படிங்கிற பிரச்சனை சில குழந்தைகளுக்கு இருக்கும். இது ஒரு மெடிக்கல் கம்ப்ளைண்ட். ஆனால் இந்த பிரச்சனை இருக்க குழந்தைகளை மருத்துவர்கள் பிறக்கும் போதே கண்டுபிடிச்சிருவாங்க. ஓ, இந்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்கு, ஸோ சடன் ஏஜுக்கு மேலே இந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, வைத்தியங்கள் மூலமாக அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து சொல்லிடுவாங்க. சரிங்களா? அதனால் மேக்சிமம் யாருக்கும் இந்த பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. மேக்சிமம் ஏன்னா ஒன் பர்சன்டேஜ் தான். உலக அப்போ ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தருக்கு தான் அந்த பிரச்சனை. உலகளாவிய மக்கள் தொகை, அது உலகளாவிய மக்கள் தொகையும் போது லட்சத்தில் ஒருத்தருக்குன்னு கூட நம்ம சொல்ல எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. உலகளாவிய மக்கள் தொகையில் ஒரு பர்சன்டேஜ் பீப்புள்ஸுக்கு தான். அவங்களுக்கும் மருந்து அவங்களுக்கும் மருந்துகள் இருக்குது, மருத்துவம் இருக்குது, சிகிச்சைகள் இருக்குது. என்னங்க சிகிச்சை அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு திங் வந்து அறுவை சிகிச்சை மூலமாக மட்டும்தான் உங்களுடைய உறுப்புகளை பெரிதாக்க முடியும். அது எந்த உறுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அறுவை சிகிச்சைகளால் மட்டும்தான் பெரிதாக்க முடியும். ஆனால் இந்த அறுவை சிகிச்சைங்கிறது ஆண்களுக்கு பரிந்துரை பண்ணுறது இல்லை, அவங்களுடைய சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதில்ல. டாக்டர்ஸ் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுவாங்க, வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில நேரங்களில் இந்த அறுவை சிகிச்சைகளினால ஏற்படுற பக்க விளைவுகள் அதிகம். சரியானபடிக்கு எழுச்சி இல்லாமல் இருக்கலாம், உறுப்பு வந்து எழுச்சி அடையாமல் போகிறது, இது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சி போகிறது, அதே மாதிரி யூரியன் வரதுல ரொம்ப ப்ராப்ளம் ஏற்படுறது, எந்நேரமும் எழுச்சியோடைய இருக்கிறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்த கம்ப்ளைண்ட்டுனால இந்த அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் பரிந்துரை பண்ணுறதில்லை. அதுக்கு பதிலாக சில டெக்னிக்கை சொல்லித்தராங்க. பெண்களை உச்சம் அடைய வைக்கிற, அதுவும் உறுப்பை பயன்படுத்தாமல் உச்சமடைய வைக்கிற பல டெக்னிக்ஸ் இருக்கு. அதை வந்து பெண்களுக்கு சொல்லித்தராங்க. இன்னும் சொல்லப்போனா வாக்ஷாயனரினுடைய கூற்றின்படி வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தலாம். இன்னும் சொல்லப்போனா உச்சத்தையே அடைய வைக்கலாம். பல ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உறுப்பை மட்டுமே பயன்படுத்தி தான் பெண்களை திருப்தி அடைய வைக்க முடியும்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி அது கிடையாது. உறுப்பு இல்லாமல் முத்தத்தின் மூலமாக, புற விளையாட்டின் மூலமாக, கட்டி இணைத்தல், சில சில்மிஷங்கள், இந்த மாதிரி விஷயங்களை செய்வதன் மூலமாக கண்டிப்பாலும் அவர்களை உச்சத்தை அடைய வைக்க முடியும். இன்னும் சொல்ல அது பேர் ஃபோர் பிளேன்னு சொல்லுவோம். ரொமான்ஸ், சிம்பிளாக சொன்னால் ரொமான்ஸ். இன்னும் சொன்னால் பெண்களுக்கு மிகவும் இஷ்டமானது அதுதான். அதை வந்து ஆண்கள் நோட் பண்ணிக்கணும். பல டெக்னிக்ஸ் இருக்குங்க. பெண்களை வந்து உச்சத்தை அடைய வைக்க பல டெக்னிக்ஸ் இருக்குது. அதை வந்து மருத்துவர்களே சொல்லுவாங்க. அதை பயன்படுத்தி உறுப்பு இல்லாமல் எப்படி மோர் ப்ளஷர், உறுப்பை மூலமாக அடையும் அந்த இன்பத்தை விட அதிகமான இன்பத்தை தாராளமாக பெறலாம். அதுக்குண்டான டெக்னிக்ஸை மருத்துவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ நார்மல் சைஸில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு என்னங்க அப்படின்னு கேட்டால், நார்மல் அளவுகளில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நாம் சொல்கிற விஷயம், அதாவது சில மேற்பூச்சு எண்ணெய்களை பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய்களை பயன்படுத்தி நீங்கள் சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நிறைய எண்ணெய்கள் இருக்குது. இதில் நம்ம நேச்சுரலாக போனோம்னா ஃபஸ்ட்டு சொல்கிறது கோகனட் ஆயில் சொல்லுவோம். விர்ஜின் கோகனட் ஆயில்னு இதை நாம் சொல்கிறது. இதை நம்ம தயார் பண்ணிக்கலாம். அது என்னங்க விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்னா, இந்த தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, இந்த பாலை நீங்கள் எடுத்து உருளின்னு சொல்லுவோம், அதாவது அடிகனமான பாத்திரம், அதில் இந்த பாலை ஊற்றிட்டு மிதமான சூட்டில் காய்ச்சிட்டு பிரிஞ்சு வர எண்ணெயை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய்க்கு பேர் தான் விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்ட்டு இதனோட பேர். இந்த கோகனட் ஆயிலை வந்து நீங்கள் உறுப்பின் மீது இரவு தூங்குவதற்கு முன்னாடி அப்ளை பண்ணி பத்துலேருந்து பதி பத்துலேருந்து இருபது நிமிடம் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணீரில் வாஷ் செய்து கொள்ளவும். இதை நீங்கள் ஒரு பத்து நாள் ரெகுலராக பண்ணுங்கள். பத்து நாளைக்கு மேலே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். அப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் அப்படிங்கிறத ஒரு நார்மல் ஆக்கிக்கோங்க. ஸோ இது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். விர்ஜின் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்னு இதை நாம் சொல்லுவோம். இதை வந்து ரொம்ப எடுத்துக்க கூடாது. இது வந்து யூஸ் பண்ணும்போது கோகோனட் ஆயில் மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ண முடியாது. அதாவது ஒரு நாலு ஐந்து சொட்டுகள் மட்டும் எடுத்துட்டு லைட்டாக நீங்கள் அதனோட பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். ஏன்னா இது அதீத குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்தும், உடம்பு கூலிங்காக நிறைய வாய்ப்புண்டு. ஸோ போட்டுட்டு மெல்லிய ஒரு மசாஜ் மெல்லிய ஒரு மசாஜ் பண்ணணும். இதே மாதிரி பத்து பதினஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், அருமையான ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து சொல்ல போகிறது நல்லெண்ணெய். எண்ணெய்களின் அரசன்னே இந்த நல்லெண்ணெயை சொல்லலாம், எள்ளெண்ணெய் அப்படின்னுட்டு. ஆக்சுவலாக இதனோட விஷயத்தை சொன்னோம்னா நீங்கள் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. உணவில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம், மருத்துவங்களில் நல்லெண்ணெய், இதுக்கு பேரே நல்ல எண்ணெய். ஏன்னா ஒரு காலத்தில் இந்த எண்ணெயை தீட்டெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த தீட்டை நீக்கிறதுக்கு தான் அந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தினாங்க. அதனாலேயே பல மக்கள் இந்த நல்ல எண்ணெயை உபயோகப்படுத்துறதுக்கு தயங்கினாங்க. மருத்துவர்கள் வந்து இதை பார்த்துட்டு, அதாவது அப்போ இந்த சித்த மருத்துவர்கள்லாம் பார்த்துட்டு, இதில் இவ்வளோ சத்து இருக்கே, இதை போய் மக்கள் அவாய்ட் பண்ணுறாங்களே இந்த மாதிரி ஒரு தேவையற்ற மூட நம்பிக்கைக்காக அப்படின்னுட்டு இதுக்கு நல்ல எண்ணெய், அதுக்கு முன்னாடி இதனோட பேர் வந்து எள்ளெண்ணெய். எள்ளெண்ணெய் எள்ளுன்னாவே இன்னமும் கூட எள்ளுன்னாவே ஒரு ஒரு அபசகுணமான விஷயமா தானே கருதுறோம். நம்ம கடைக்கே போனாலும் ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு எள்ளு வாங்குவோமா? வாங்க மாட்டோம்ல. எள்ளுன்னாவே ஒரு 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 நெகட்டிவான விஷயமா தான் நம்ம கருதுறோம். அதிலேருந்து பிழிந்து எடுக்கப்பட்ட எண்ணெயும் நம்ம அப்படிதான் பார்த்தோம். ஆனால் அந்த காலத்தில் மக்கள் என்ன பண்ணாங்க, இதனுடைய நன்மைகள் அனைவருக்கும் வந்து சேரணுன்ட்டு எள்ளிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட எண்ணெய்க்கு நல்லெண்ணெய்ன்னு பேர் வச்சாங்க. எள்ளை வேணா நீ தீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோ, பட் எள்ளிலிருந்து கிடைச்ச இந்த எண்ணெய் நல்ல எண்ணெயை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கொள், உன் உடலுக்கு பயன்படுத்திக்கொள் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனுடைய காரணமாக தான் இன்னைக்கு நல்லெண்ணெய் எல்லாத்துக்குமே, அதாவது இந்த பத்திய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. சில உணவுகளை நம்ம எப்பனாலும் சாப்பிடலாம்.
சரிங்களா? அது வந்து உடலுக்கு எல்லா நோயாளிகளையும் சாப்பிட்லாம், உடலுக்கு ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட ஒரு பத்திய உணவுகளில் இந்த நல்லெண்ணெயும் வரும். எந்த சூழ்நிலையிலையும் தைரியமாக சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம், பிபி பேஷண்ட் சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு உணவு பண்ணும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய சகல விதமான நோய்களையும் ஒரு நொடியில் தீர்க்க வல்ல சக்தி இந்த நல்லெண்ணெய்க்கு இருக்கு. இந்த நல்லெண்ணெயையும் அது வந்து பார்த்தீங்கன்னா இதை நமக்கு நாம் விதை வாங்கி பிழிஞ்சுலாம் எடுக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஆட்டுற இடத்துல போயிட்டு வாங்கிக்கோங்க. கடைகளில் விற்கிற நல்லெண்ணெயினுடைய தரம் தெரியாது எனக்கு. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆட்டுற இடத்துல நல்ல சுத்தமான எண்ணெயாக வாங்கிட்டு வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு சேம் அதே மாதிரி தான் இரவு தூங்கும்போது அப்ளை பண்ணிவிட்டு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியிலே வாஷ் பண்ணிவிடுங்க. That's it, முடிஞ்சது. இதை ரெகுலராக ஃபஸ்ட்டு பத்து நாள் ரெகுலராக பண்ணுங்கள். அடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் விட்டு ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் பண்ணுங்கள். இது வந்து தேங்காய் எண்ணெய் மாதிரி இல்லை. தேங்காய் எண்ணெய் தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். சாரி, விளக்கெண்ணெய் மாதிரி இல்லை. ஏன்னா ஆமணக்கு எண்ணெய் மட்டும்தான் ஒரு ரெண்டு மூணு சொட்டுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இது எல்லாமே சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள். இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லா ரிசல்ட் கிடைக்கும். மற்றபடி கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.